வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்று மகாபாரதத்தினுடைய ஒரு முக்கிய செய்தியை தெரிந்து கொள்வோம். இவள் இல்லைஎனில் மகாபாரதமே இல்லை என்று சொல்லலாம். அந்த கதாபாத்திரம் யார்? கங்கை காவிரி போல புண்ணியவதியாக திகழ்ந்தவள் அச்சோதை. அச்சோதை என்ற தெய்வ மங்கை. இவள் ஸ்ரீதி மகலிசிங்கம் மக்கணன் பிக்கு தேவதைகளை தரிசிக்க விரும்பினாள். அதற்காக அவள் அச்சோதம் நதிக்கரையில் எட்டாயிரம் வருஷங்கள் தவம் செய்தாள். அதனால் மனம் இறங்கிய பிக்கு தேவதைகள் ஒரே நேரத்தில் அவளுக்கு காட்சியளித்தனர். என்ன கலை, எத்தகைய அழகு, என்ன கம்பீரம் என்று அவர்களை பார்த்து வியந்தாள் அச்சோதை. அவர்களில் மாவக என்ற பித்ரு தேவதையின் கம்பீரமான வடிவம் அவளை மிகவும் கவர்ந்தது. இவரே எனக்கு கணவராக வாய்த்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும், இன்பமாக இருக்கும் என்று நினைத்தாள். அதை உணர்ந்த மாவகவும் தெய்வ யக்ஞை ஒருத்தி, தெய்வ மங்கை ஒருத்தி இப்படி நடந்து கொள்கிறாளே என்று நினைத்தவர். மனித பிறவியோல் நடந்து கொண்ட உனக்கு இனி சொர்க்கத்தில் இடமில்லை என்று கூறி அவளை பிடித்து பூமியில் தள்ளினார். அதனால் அதறித்துடித்த அச்சோதை, இந்த சிறு தவறுக்கு இவ்வளவு கடும் தண்டனையா என்று, இத்தனை வருட தவத்திற்கு பலனே கிடையாதா என்று கேட்டார். தவத்தின் பலனாக மேலும் கீழே விழாமல் அந்தரத்திலேயே தங்கினாள். அங்கிருந்தபடி மீண்டும் தவம் புரிந்தால் தவத்தை மெச்சிய மாவா அவளுக்கு தரிசனம் தந்தான். மகளே, உன் தவறை மன்னித்தோம். உனக்கு சோதனை ஏற்பட்ட நாள் இனி அமாவாசை என்று உலகத்தாரால் அறியப்பட்டு வரும் என்று கூறி மறைந்தாள்.
அச்சோதை மீண்டும் தவத்தை தொடர்ந்தாள். அதன் பலனாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் பித்ரு தேவதைகள் அனைவரும் அவருக்கு மீண்டும் தரிசனம் கொடுத்தனர். அவர்களிடம் தனது தவறை மன்னித்து ஆசிர்வதிக்குமாறு கேட்டுக்கொண்டாள். பித்ரு தேவதைகள் அப்படியே செய்ததுடன் அச்சோதை பாவத்துடன் உன்னை நெருங்கும் தேவர்களின் பாவத்தை ஏற்று அவர்களை புனிதப்படுத்துவாயாக. துலா துவாபரயுகத்தில் நீ மீன் வயிற்றில் பிறப்பாய். அப்போது உன் பெயர் மச்சகத்தியாக இருக்கும். பராசுரன் என்ற முனிவரை மணந்து வியாசர் என்ற மாமுனியின் தாயாவாய். பின்பு சந்தனு மகாராஜாவின் தேவியாகி இரண்டு புத்திரர்கள் பெறுவாய். அதன் பிறகு அச்சோதை என்ற புண்ணிய நதியாக மாறுவாய். உனக்கு இக்கட்டு நேர்ந்து அமாவாசை தினத்தில் எவரவர் நாம் தம் முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்கிறார்களோ அவர்களை நாம் ஆசீர்வதிக்கிறோம். அந்த முன்னோரும் தங்கள் சந்ததியை வாழ வைப்பார்கள் என்று வாழ்த்தி மறைந்தனர். வியாசர் எழுதிய மகாபாரதத்தில் அன்னையான இவள் இல்லையெனில் மகாபாரதமே இல்லை என்று சொல்லலாம். இந்த உண்மையை தெரிந்து கொண்டு தவத்தின் வலிமையை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.